ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம ரேவதி கார்த்திக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு கார்த்தியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் சந்திரா, சாமுண்டேஸ்வரி இவங்க ரெண்டு பேரையும் கார்த்தியை பார்க்க விடாத அளவுக்கு இவங்க பண்ண ட்ராமா தான் ஹைலைட்டுன்னு சொல்லலாம். சாமி வந்த மாதிரி ஆடி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கார்த்தி பக்கமே போக விடாத மாதிரி ரேவதி செம்மையா ட்ராமா பண்ணி தடுத்துட்டாங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து பூஜை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து கார்த்திக் கிட்ட பேசுறாங்க, டே என்னடா இந்த வாட்டி தப்பிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? இப்படியே நீ ரொம்ப நாளைக்கு தப்பிக்கவே முடியாது, என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா நீ மாட்ட தான் போற, அது கூடிய சீக்கிரத்துல நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, இங்க பாருங்க, எனக்கு உங்ககிட்டலாம் இப்படி வாக்குவாதம் பண்றதுக்கு டைம் கிடையாது. நானே என்னை பத்தின உண்மை எல்லாத்தையுமே இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அத்தை கிட்ட சொல்லிடலாம் தான் இருந்தேன். ஆனா இந்த கும்பாபிஷேகமும் நடக்கல, அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போயிடுச்சு, அதனாலதான் உண்மையை சொல்ல முடியாம போச்சு. கண்டிப்பா நான் ஒரு நாள் உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இங்க பாரு, உன்னை பத்தி உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? இத்தனைக்கும் அந்த நவீன் வந்து நல்ல பையன்தான், இருந்தாலும் அவனே எங்க அக்கா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. ஆனா உன்னோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்க அம்மாவை கொலை பண்ணிருக்கீங்க. இப்படி ஒரு ஃபேமிலியில இருந்து அவளோட பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சா உன் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, நான் தான் சொல்றேன்ல, எங்க ஃபேமிலி உங்க அம்மா சாவுக்கு காரணம் கிடையாது, அதையே நான் நிரூபிச்சுட்டு என்னோட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டு நான் இந்த வீட்டை விட்டு கிளம்ப தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரா வந்து, நீ பண்ணதே நம்பிக்கை துரோகம், இதுல டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா, நான் உண்மையை சொல்லிடுவேன் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க, நீ பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா எங்க அக்கா உனக்கு தண்டனை கொடுக்காம விட மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து, ஆமா இதே வேலையா தானே நீங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் என்னோட வழியில குறுக்க வந்தீங்க அவ்வளவுதான், என்னை நீங்க மனுஷனாவே பார்க்க முடியாது. ஏற்கனவே எங்க அம்மா இறந்த துக்கத்துல இருக்கேன், அதுக்கான காரணம் யாருன்றதும் எனக்கு தெரியும், இதுக்கு மேல என் வழியில வந்தீங்க அவ்வளவுதான், யாரையும் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கிளம்பி போயிடுறாரு. இதை கேட்ட சந்திராக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. நீ பண்ணதே துரோகம், இதுல நீ நியாயம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சிவனாண்டி வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போயிட்டு சிவனாண்டியோட அப்பா கிட்ட சொல்றாங்க, இந்த வாட்டி அந்த டிரைவர் வந்து தப்பிச்சிட்டான், இந்த வாட்டி எப்படியாவது அக்கா கிட்ட கையும் களவுமா மாட்டி கொடுத்தலான்னு பார்த்தா ரேவதி குறுக்க வந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, கவலைப்படாத சந்திரா, அடுத்த வாட்டி நம்ம போடுற பிளான்ல அவன் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒண்ணுன்னா, சந்திரா வந்து அம்மா சாவுக்கு காரணம் யாரோ அவங்கள எல்லாத்தையுமே வெறுக்கிறாங்க, அவங்க எல்லா துரோகி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஆனா உண்மையாலுமே சிவனாண்டியோட அப்பா தான் அவங்க அம்மாவோட சாவுக்கு காரணம் அப்படிங்கிற விஷயம் வந்து சந்திரகலாக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன மாதிரி அவங்க முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. இப்ப சிவனாண்டி மேல இருக்கிற லவ்னால சிவனாண்டி சிவனாண்டின்னு அவனுக்காக அக்காவோட ஃபேமிலியவே பழிவாங்க துடிக்கிற சந்திரா இதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். சந்திரா கார்த்தியை பத்தின உண்மை எல்லாத்தையுமே சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லி நிரூபிக்கிறதுக்குள்ள நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட அவங்கள பத்தின உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரியோட கோவம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவனே வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான் அப்படின்னு கார்த்திக் மேல கொஞ்சமாவது இறக்கப்படுவாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.